கோவை ரேப் கேஸ் கடந்த நான்கு நாட்களா வந்து இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் தமிழக ஊடகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க இருக்க அனைத்து ஊடகங்களிலும் நம் தமிழ்நாட்டில் நடந்த இந்த ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப கேவலமாக பேசிக் கொண்டிருக்கின்றனர். இதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் எல்லாரும் வந்து காவல்துறை மட்டும்தான் காரணம் அப்படின்றாங்க. ஒரு சிலர் வந்து அந்த பெண் மீது தவறு, அந்த பெண் கூட அந்த ஆண் நண்பர் மீது தவறு அப்படின்ட்டு பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு இடத்துல பல்வேறு விதமா பேசுறாங்க. சோ இதுக்காக நம்ம வந்து அங்க இருக்க ஜேர்னலிஸ்டோட அங்க இருக்க சில முக்கிய நபர்களோட கள ஆய்வு செய்து அங்க இருக்க விஷயங்களை கொஞ்சம் தொகுத்து மக்களுக்கு இதை தெளிவாக கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த ஒரு காணொலி. ஆஹ் இது சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த கோவை இன்சிடென்ட் வந்து ரொம்ப புதுசு கிடையாது. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞானசேகரன் என்ற அயோக்கியன் அண்ணா யூனிவர்சிட்டியில பண்ண விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அதோட தொடர்ச்சியா வந்து நம்ம பார்த்தோம், கமிஷனர் அருண் வந்து டெக்னிக்கல் கிளட்ஜ்னால வந்து எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆச்சுன்ற ஒரு வார்த்தைகள்லாம் வந்து வார்த்தை ஜாலத்துல விளையாடினாரு. இதெல்லாம் ஒரு பக்கம். அதன் தொடர்ச்சியாக மாநில அரசு ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதாவது சைட்ல பார்த்தா மூன்றாண்டு சிறை தண்டனை, பெண்களுக்கு எதிரான விஷயங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்களா கொண்டு வந்தாங்க. சைட்ல பார்த்தா மூன்றாண்டு தண்டனை, நேரடியா பார்த்தா ஐந்தாண்டு சிறை தண்டனை, அதுக்கப்புறம் பின்தொடர்ந்த பத்தாண்டு தண்டனை, இந்த மாதிரி புது புது சட்டங்களை கொண்டு வந்தாங்க. உள்ளபடியே முதல் ஆளாக நான் அந்த ஒரு சட்டத்துக்காக வரவேற்று என்னோட சமூக ஊடகங்களும் சரி எல்லா பதவிகளும் அரசுக்கு ரொம்ப பாராட்டி போட்டிருந்தேன். ஆனால் அந்த சட்ட திட்டங்கள் முறையாக கொண்டு போய் சேர்த்ததா என்று பார்த்தால் உள்ளபடியே கொண்டு போய் சேர்க்கல. அந்த சட்ட திட்டங்களை காவல்துறையினர், முக்கியமாக காவல்துறையினர் கண்டிப்பாக எல்லா இடத்திலும் கொண்டு போய் சேர்த்திருக்க வேண்டும். முயற்சிகள் செய்தார்கள் என்று சொல்கிறார்கள், நல்ல விஷயம். ஆனால் அதை வைத்து படித்த படிக்காத இளைஞர்களை மிரட்டுவதற்காக அந்த சட்ட சட்டங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பது உள்ளபடியே உண்மை. இதை காவல்துறை ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். இல்லை என்றால் இரண்டு ஆதாரம் நான் தர தயாராக இருக்கிறேன். மூணாவது, காவல்துறை மூல நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து டைரக்ட் சார்ஜ் ஒன்று கொடுத்தாரு. கிட்டத்தட்ட பதினொன்னே காலுக்கு அந்த பையன் போன் பண்ணியிருக்கான். பதினொன்னு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் காவல்துறை ஷார்ப்பா வந்துச்சு. வந்துட்டு காலையில நாலு மணி வரைக்கும் அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. அந்த பொண்ணா வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு சார்ஜ் வைக்கிறாரு. அவர் சார்ஜ் வச்சு கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரம் மேல ஆச்சு. இது வரைக்கும் காவல்துறை ரிப்ளை இல்லை. இதை தொடர்ச்சி இதுக்கு முன்னாடியே வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு சார்ஜ் வச்சார். என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக அரசு பதவியில வந்ததுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இதுவரை எட்டாயிரத்தி இருநூறு பாலியல் வழக்கும், ஆறாயிரத்து சொச்சம் கொலை வழக்கும், முப்பத்தோரு ஒரு கஸ்டோடியல் டெத் வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது டைரக்டா மாநில அரசு மேல சார்ஜ் பண்ணி ரெண்டு பேர் ஒரு விஷயங்கள் வச்சிருக்காங்க. முக்கியமா அது காவல்துறைக்கு தான் போய் சேரும். காவல்துறை சார்ந்த ஆக்டிங் டிஜிபி என்று சொல்லக்கூடியவர் இது விஷயமாக இன்றும் இன்னும் வரை இந்த இந்த காணொலி போடும் வரை வாய் திறக்கவில்லை என்பது உள்ளபடிய வருத்தமாக உள்ளது. காவல்துறைக்கான கண்ட்ரோலர் என்று சொல்லப்படும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், அவர் துறை சார்ந்த நபர்கள் யாருமே இது விஷயம் வாய் திறக்காம இருக்கிறது உள்ளபடியே வருத்தமா இருக்கு.
ஆஹ் இந்த காணொலி போடுறதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம், ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு ஞானசூன்யம் ஒரு பொது மேடையில் மக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு பொது மேடையில் ஒரு கேவலமான விஷயம் பேசுறாரு. அந்த பெண்ணுக்கு என்ன வேலை? அந்த பையனோட ஒதுக்குப்புறமா? அசிங்கமா இல்லையா? சமூகம் எங்க போய் கொண்டு இருக்கிறது? ரைட்டு சார், பாரதி கண்ட புதுமை பெண்ணை பத்தி தான் சார் நீங்க ஒவ்வொரு மேடையில ஒவ்வொரு இடத்துலயும் பேசிட்டு இருக்கீங்க. அப்படி பேசிட்டு உங்க கட்சியில் இருக்க அத்தனை பேரை பேசுறாங்க, பாரதி கண்ட புதுமை பெண், பெண்களுக்காக இதை பண்றோம் அதை பண்றோம் அப்படி சொல்லிட்டு திடீர்னு ஏன் சார் பிரச்சனை வந்தோடனே அப்படியே சேஃபா கையில வரும் பொண்ணு மேல தூக்கி பிளேம் போடுறீங்க. பொண்ணு இருபத்தி நாலு மணி நேரம் எங்க போனாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை. அந்த கடமையை தவறிட்டாங்க. அதை பத்தி பேச முடியாம, பேச வக்கு இல்லாம நீங்க என்ன பேசுறீங்க பொது மேடையில? அந்த பொண்ணுக்கு என்ன வேலை அந்த நேரத்துல? பெண்களை நிம்மதியா வாழ விடுங்க சார். கடந்த நான்கு நாட்களா நானும் டெய்லி டிவிலையும் சரி ஊடகங்களையும் பார்த்துட்டு இருக்கேன். இந்த சமூக ஆர்வலர்கள், சமூக போராளிகள் என்று வேஷத்தில் தெரியும் சில முக்கிய நபர்கள், சத்யராஜ் ஆகட்டும், சூர்யா ஆகட்டும், ஜோதி ஆகட்டும், கார்த்தி ஆகட்டும், சித்தார்த் ஆகட்டும், ஏனைய குழுக்கள் அவங்க எல்லாம் எங்க போய் மறைஞ்சிருக்காங்கன்னு தெரியல. அதாவது திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தா அவங்களுக்கு வாய் ஃபுல்லா கத்து கத்தா பணத்தை வச்சுருவாங்க, இவங்க சுத்தி பேசுவாங்க. இதே திமுக ஆளுங்கட்சியானா இவங்க வாயில பிளாஸ்டிக் போட்டுறாங்க போல இருக்கு. சார், உங்களுக்கு எல்லாம் நீங்களாம் நடிகர், சிறப்பான நடிகர், ரொம்ப சூப்பர் ஸ்டார் நீங்க எல்லாம். தயவு செய்து உங்க வேலையை மட்டும் பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி பொது விஷயத்துல வரும்போது கருத்துன்னு சொன்னா எல்லாத்தையும் கருத்து சொல்லுங்க. உங்களுக்கு சாதகமான விஷயத்துக்கு மட்டும் கருத்து சொல்றது, மிச்ச விஷயம் கருத்து சொல்லாம இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய ஒரிஜினல் நடிப்பை வந்து சினிமாவில மட்டும் இல்ல ரியல் வாழ்க்கையில காமிக்கிற மாதிரி இருக்கு. உள்ளபடியே அடுத்தபடியே அந்த கூட்டணி கட்சிகள் தேர்தல் நேரம் என்பதால் உங்களுக்கு வந்து வாயில் பிளாஸ்டிக் போட்டு ஒட்டப்பட்டு உள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போது, ஏன்னா கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சின்ன வயசுல இருந்து ஆத்மார்த்தமா மனதில் ஏற்றவன் நான். சோ அந்த கட்சி எல்லா விஷயத்துக்கும் கூட்டணி ஏதாவது மறுநாள் இறங்கி போராடும். அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒரு பெரிய பலம். அந்த மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வெக்கமே இல்லாம பொது மேடையில சண்முகம் அவர்களே சொல்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில தலைவர் ஒருத்தர் அவரே சொல்ல, ஆமா நாங்க மட்டுமா பணம் வாங்கினோம், விசிகேவை தான் வாங்கினாங்க, அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் வாங்கினாங்கன்றாங்க. சார் கேவலமா இருக்கு சார். மக்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய அநீதி நடக்குது. நீங்க எல்லாம் கூட்டணியில ஒன்னா இருந்துட்டு தேர்தல் தயவு செய்து நிக்கிறத பத்தி யோசிங்க சார். அடுத்தபடியா காவல்துறைக்கு கேட்ட கேள்விகள் தொடர்ச்சியா இந்த ஒரு கேள்வியும், இந்த ஃப்ரீக்வெண்ட் டிஃபால்டர், இந்த ஃப்ரீக்வெண்ட் அஃபண்டர்ஸ், அதாவது சரித்திர பதிவேடு குற்றவாளி சொல்றாங்க இல்லையா? நம்ம ஏற்கனவே அந்த ஞானசேகர் என்ற கேடு கெட்டவன் வந்து சரித்திர குற்றவாளி, அவன் மேல ஏற்கனவே இருபது முப்பது வழக்குகள் இருந்தது சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இந்த மூணு பேர் மீதும் முன்னாள் முன்னாள் வழக்குகள் இருந்திருக்கு, வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்திருக்கு. அவங்க வந்து கோயம்புத்தூர்ல எப்படி வந்தானுங்க, இங்க வந்து எங்க தங்கி இருக்காங்க, இவனுக்கு யா இவனுக்கு யார் வாடகை வீடு கொடுத்தா, அந்த வாடகை வீடு கொடுத்தாங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்களா, அந்த ரெக்கார்ட் ப்ரூஃப் எதனா இருக்கா ஸ்டேஷன்ல அப்படின்ற விஷயங்களே வந்து கொஞ்சம் பொதுமக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அது அடுத்தபடியா நம்ம மாண்புமிகு மாநில அரசை சார்ந்த முக்கிய நபர்களுக்கு ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் தாழ்மையான ஒரு கோரிக்கை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மதுபானத்தை வந்து விற்கிறது நீங்க தான், சாராயத்தை விற்கிறது நீங்க. கள்ள சாராயம் கொடுத்தா தப்புன்றதுக்காக மதுவை வந்து முறைப்படி குவாலிட்டியா வந்து டாஸ்மாக் கடை மூலம் நீங்க பொதுமக்களுக்காக, பொதுமக்கள் என்பது குடிகார சாரி தவறு, மது விரும்பிகளுக்கு நீங்கள் விற்கிறீங்க. அப்படி இருக்கும் சூழல்ல ஒரு பத்திரிகையாளர்னா இந்த விஷயத்தை எப்படி நான் பாக்குறேன்னா, இது அடிக்கடி ஃப்ரீக்வெண்டா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த அநீதிக்கு வந்து ஒன் ஃபார் ஆல் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா, இந்த காதலர் பூங்கா மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு இல்ல பத்து கிலோமீட்டருக்கு ஒரு ரெண்டு பூங்கா வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு போவாங்க. அது கூட ஒரு ரெண்டு செக்யூரிட்டி, ரெண்டு சாரி ரெண்டு போலீஸ் கான்ஸ்டபிளோ இல்ல ஹெட் கான்ஸ்டபிளோ ரெண்டு பேர் செக்யூரிட்டி போடுங்க. ஏன்னா நம்ம தான் வெக்கமே இல்லாம கொரோனா காலத்துல கூட மது பிரியர்களுக்கு வந்து போலீஸ் காவலோட மது விட்ட ஒரு ஆட்சி தான் நம்மளோட ஆட்சி, சிறப்பான ஆட்சி. அப்படி இருக்கும் தருவாயில் இதே மாதிரி ஒரு காதலர் பூங்கான்னு சொல்லி வச்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறது குறையும். அப்படின்னா அது அட்வான்ஸா போனா கூட என்ன நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட அட்வான்ஸ் ஸ்டேஜ் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு காவலர் மேல சத்தியமா எல்லா அளவு கோபமும் எதுவுமே கிடையாது. அவங்கள ஆளும் முக்கிய நபர்கள் வந்து பந்தாடுறீங்க, கேவலத்துக்கு பந்தாடுற எஃபெக்ட் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் எல்லாரும் கேள்விக்கு நகைக்கு உட்படுகின்றனர். அடுத்தபடியா நமக்கு ஆத்தென்டிகேட்டா சில விஷயங்கள்லாம் கிடைக்குதுங்க. நீங்க இல்லைன்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லி டைரக்டா எப்படி கரூர் இன்சிடென்ட் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் சொல்லி எல்லா சேனல்ல சொன்னாலும் அதே போல இந்த ஒரு விஷயமும் தமிழ்நாட்டுல முக்கியமா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற முக்கிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல இந்த ஒரு வகையான கால்கேல் ஆக்டிவிட்டின்ற விஷயம் நடந்துட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவர்களின் பண தேவைக்காக, ஏன்னா சில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளி மாநிலத்திலிருந்து வந்து கூட இல்ல சென்னை வெளி மாவட்டங்கள் வந்து கூட இங்க தங்கியிருக்காங்க. அந்த மாதிரி சில பெண்கள் வந்து சில கயவர்களுக்காக வந்து கால்கேல் ஆக்டிவிட்டி செஞ்சுட்டு இருக்காங்கன்ற தகவல் வந்துட்டு இருக்கு. இதோட ஆத்தென்டிசிட்டி மாண்புமிகு சிட்டி கமிஷனர்ஸ், அந்தந்த சிட்டியோட கமிஷனர்ஸ் இதை வந்து செக் பண்ணுங்க. இல்லைன்னு சொல்லி நீங்க ப்ரூவ் பண்ணீங்கன்னா இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண நானும் தயாரா இருக்கேங்க. சரிங்களா? கடைசியாக தமிழக பெண்களுக்கும் பெற்றோர்களுக்கும், முக்கியமா பெண்கள் ஒவ்வொருக்கும், ஒவ்வொரு கல்யாண திருமணமாகாத ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் தாழ்மையான கோரிக்கை. நீங்க உன்னோட ஆண் நண்பரை செலக்ட் பண்ணும்போது ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிங்க. இவனு கூட பழகுனா, இவன் கூட நம்ம டிராவல் பண்ணா நம்ம வாழ்க்கை சேஃபா இருக்குமா, நம்மளுடைய புத்தி சேஃபா இருக்குமா, நம்மளோட எண்ணங்கள் சேஃபா இருக்குமா அப்படின்றத உங்களுக்குள்ளேயே சுய பரிசோதனை செஞ்சுட்டு ஒரு ஆண் நண்பரை தேர்வு தேர்வு எடுங்க. அதுக்கப்புறம் காதலனா மாறுறான் மாறல ரெண்டாவது. ஆண் நண்பன் ஒருத்தர் செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பரிசீலனை பண்ணிட்டு செலக்ட் பண்ணுங்க. ரைட்டா?
அண்ட் நீங்க வெளி இடத்துக்கு கூட்டு போறோம், ஒரு இடத்துக்கு கூட்டு போறோம், அங்க கூட்டு போறோம், அங்க கூட்டு போறோம் அப்படின்னு சொன்னா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வந்து நீங்க கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு உங்க சர்க்கிள்க்கு உங்க ஃப்ரெண்ட்ஸோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ இல்ல அக்காவோ தங்கச்சியோ இல்ல அண்ணனோ தம்பியோ உங்களுக்கு யார் க்ளோஸா இருக்க, இல்ல அம்மாவோ அப்பாவோ யாரோ ரொம்ப க்ளோஸா இருந்தா அவங்களுக்கு ஒரே ஒரு தகவல் இன்ஃபர்மேஷன் கொடுத்து போங்க. என்னோட இந்த ஆண் நண்பரோட இங்க வெளியே போறேன், இந்த காதலோட இங்க வெளியே போறேன் அப்படின்ற தகவல் ஏதோ ஒரு வகையில கொடுத்து போங்க. சரிங்களா? தமிழகத்தில் இருக்க அனைத்து திருமணமான ஆகாத பெண்களுக்கு ஒரு பத்திரிகையாளர் என்ற முறை தாழ்மையான கோரிக்கை, தயவு செய்து அந்த எஸ்ஓஎஸ் ஆப்னு சொல்லி சொல்றாங்க, அந்த ஆப்பை தயவு செய்து உங்க போன்ல, ஏன்னா நம்ம மாண்புமிகு அந்த கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர் சரவணன் சுந்தர் அவர்கள் வந்து சொன்னார், எஸ்ஓஎஸ் ஆப் மூலமா பண்ணா பிப்டீன் மினிட்ஸ்ல வந்துருவாங்க சார். பாராட்டுகள் கமிஷனர் சார். பிப்டீன் மினிட்ஸ்ல நீங்க ஆக்சுவலா லெவன் பிப்டீன் கால் வந்து லெவன் தேர்ட்டி ஃபைவ் ரீச் ஆயிட்டீங்க. ஆனா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி ரெக்கவர் பண்றதுக்கு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஆயிருக்கு. பிப்டீன் மினிட்ஸ்ல வந்தீங்க, பாராட்ட வேண்டிய விஷயம். அதில் எஸ்ஓஎஸ் ஆப் கொடுத்தாங்கன்னா உடனடியாக அந்த காவல்துறை வராதா சொல்றாங்க. தயவு செய்து தமிழகத்தில் உள்ள அனைத்து திருமணமான ஆகாத பெண்கள் அனைவரும் எஸ்ஓஎஸ் ஆப்பை சேர்த்துக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க உங்களோட போன்ல. பெற்றோர்களே தயவு செய்து நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம தான் பாத்துக்கிறோம். அது ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி. இன்னைக்கு அந்த மூணு கயவர்கள், அந்த நாலாவது அந்த ஒரு நண்பர், அவனை கயவன் சொல்ல முடியாது, ஒரு வகையான நம்பிக்கை துரோகி என்று கூட சொல்லலாம். அந்த வார்த்தை கூட கரெக்டா இருக்கும் அந்த பையனுக்கு, அந்த ஆண் நண்பருக்கு. நம்பிக்கையோட அந்த பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணை காப்பாற்ற வேண்டியது முழுக்க முழுக்க அந்த பையனோட கடமை. அந்த கடமையை தவறிட்டான் என்பதை ஸ்ட்ராங்கா அழுத்த திருத்தமா சொல்ல முடியும். அதனால நம்ம ஆண் பிள்ளைகள் பெற்றவங்களும் சரி பெண் பிள்ளைகளை பெற்றவங்களும் சரி, தயவு செய்து ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நம்ம பிள்ளைங்களை வெளியே போகும்போது வரும்போது எங்க போற, எதுக்கு போற, எப்போ வருவன்ற தெளிவா கேளுங்க. டைமுக்கு வரலன்னா பத்து தடவை ஃபோன் பண்ணுங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் இப்போ ஏன்னா அடுத்த ஜெனரேஷன் எல்லாம் சோசியல் மீடியா அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்க சூழல்ல நம்ம கண்ட்ரோல் வைக்கலன்னா பிள்ளைகள் அடுத்தடுத்த நிலைமைக்கு போயிடும். உள்ளபடியே சில விஷயங்கள் அரசுக்கு ஸ்ட்ராங்காகவும் காவல்துறை ஸ்ட்ராங்காகவும் சொல்லியிருக்கோம். இதை பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதற்காக மனதில் உள்ள ஆதங்கத்தை தெளிவாக எடுத்து கூறியுள்ளேன். நன்றி, வணக்கம்.